நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அவங்களோட குண நலன்கள் எப்படி இருக்கும், அவங்க என்ன டூஸ் அண்ட் டோன்ட்ஸ், எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது, அவங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய விஷயங்கள் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, அதிர்ஷ்டக்கல், எந்த மந்திரம் சொன்னால் அவங்க லைஃப் வந்து நல்லாயிருக்கும், அவங்க சொத்துக்கள் வாங்கணும்னா என்ன மாதிரியான தெய்வத்தை வழிபாடு பண்ணணும், குழந்தை பாக்கியம் நல்லபடியாக இருக்கணும்னா என்ன மாதிரியான விஷயங்கள், பண வரவு, கடன் தீர்றதுக்கு என்ன தெய்வங்கள் வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி பெண்கள் வந்து எப்படி இருப்பாங்க, வெளிநாடு போகணும் அப்படின்னா என்ன மாதிரி தெய்வங்களை வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறாங்க. வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவாக எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிய வருங்க. ஓகே, இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம வரிசையாக பார்ப்போம். மிதுன ராசிங்க. மிதுன ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசியோட அதிபதி புதன் பகவான்ங்க. இந்த மிதுன ராசியில மிருகஸ்ரீடம் நட்சத்திரத்தோட மூன்று நான்கு பாதங்கள், இது செவ்வாயோட நட்சத்திரம்ங்க. திருவாதிரை நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், இது ராகுவோட நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்தோட ஒன்று ரெண்டு மூன்று பாதங்கள், இது வந்து குருவோட நட்சத்திரங்க. ஆக மொத்தம் ஒன்பது நட்சத்திர பாதங்கள் இந்த மிதுன ராசியில இருக்குங்க. ராசி அதிபதி புதனோட குணமும் இங்க இருக்கக்கூடிய நட்சத்திராதிபதிகளான செவ்வாய், ராகு, குருவோட குணமும் சேர்ந்து செஞ்ச கலவை தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க. ராசி அதிபதி புதனா வரனால இவங்க எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்க திட்டம் போட்டு செயல்படுவாங்க. அதே மாதிரி செவ்வாயோட நட்சத்திரம் இங்க இருக்கனால எந்த விஷயத்த வேகமா செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ப்ளஸ் வந்து ராகுவோட நட்சத்திரம் இங்க இருக்கனால எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் பிரம்மாண்டமா செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. குருவோட நட்சத்திரம் இங்க இருக்கிறனால அடுத்தவங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கணும் அப்படின்னும் இந்த மிதுன ராசிக்காரங்க நினைப்பாங்கங்க. இது வந்து ஒரு இரட்டை ராசிங்க. ஒரு சில சமயங்கள்ல வந்து ஒரு முடிவு எடுக்கும் போது ஒரு கன்ஃபியூஸ் ஆவாங்க. இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு கன்ஃபியூஷன் எப்பயாவது இவங்களுக்கு வந்து வருங்க. எந்த ஒரு விஷயமும் இவங்களுக்கு வந்து பாருங்க ரெண்டு ரெண்டா கிடைக்கும். நிறைய மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு வேலையில இருப்பாங்க, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, இல்லைனா பார்ட் டைம் ஜாப் பண்ணுவாங்க. இந்த மாதிரியான தன்மை இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் இருக்கும். நிறைய ட்வின்ஸ் பாருங்க, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு நிறைய ட்வின்ஸ் வந்து பிறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நல்ல ஒரு வசீகரமான பேச்சுங்க. அடுத்தவங்களை வந்து பேசியே வந்து தன்னோட காரியத்தை வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க வந்து சாதிச்சுக்குவாங்க. நல்ல புத்திசாலிங்க. புத்திசாலிக்கான கடவுள் இவங்களோட ராசி அதிபதியான புதன்ங்க. அந்த புதன் தான் இருக்கிற நவகிரகங்களை அதி புத்திசாலி. அப்ப அவ்வளோ புத்திசாலித்தனம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. நல்ல ஒரு பேச்சாளரா இருப்பாங்க. எதையும் வேகமாக சிந்திக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்குங்க. சிந்தனைகள்ல பாருங்க ஒரு இளமை இருக்கும். ஒரு ஐம்பது வயசுக்காரங்களா இருந்தாலும் சரிங்க, அவங்களோட சிந்தனைகள்ல ஒரு இளமை அப்படிங்கிறது கட்டாயம் இருக்குங்க.
கொஞ்சம் விளையாட்டுத்தனம் இருக்கும். எப்பயுமே பாருங்க கொஞ்சம் ஜாலியாக இருக்கணும், நகைச்சுவையாக பேசக்கூடிய தன்மை, நம்ம வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கணுங்கிற ஒரு ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இருக்கும். ஓ அதே மாதிரி மல்டி டாஸ்கிங்க, ஒரே சமயத்தில் நிறைய வேலைகளை செய்யணும் அப்படின்னு நினைப்பாங்க. அறிவின் மூலியமாக பணம் சம்பாதிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. உடல் உழைப்பில் ஒயிட் காலர் ஜாப் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த ஒயிட் காலர் ஜாப்ல அதிகம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்க. காலபுருஷனுக்கு இது மூன்றாம் இடமா வர்றனாலேங்க. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கம்யூனிகேஷன் ஸ்கில் இருக்குங்க. நிறைய வந்து பாருங்க ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்களாம் இந்த மிதுன ராசிக்காரங்களா இருப்பாங்க. ப்ளஸ் புதன் அப்படின்னா டைரக்ஷனுங்க. mithuna rasi குழந்தைங்களே பாருங்க, அது ஒரு அஞ்சாறு வயசு குழந்தையா இருந்துச்சுன்னா ஒரு பத்து குழந்தைங்க ஒரு விளையா சேர்ந்து விளையாடுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல இதுதான் வந்து எல்லாத்துக்கும் டைரக்ஷன் பண்ணும். நீ நீ இந்த வாரு, நீ இந்த வாரு, நீ வந்து போய் ஒளிஞ்சுக்கோ, இந்த மாதிரிலாம் டைரக்ஷன் கொடுப்பாங்க இல்லைங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அந்த அந்த கூட்டத்தில் ஒரு mithunam இருந்துச்சுன்னா அதுதான் டைரக்ஷன் பண்ணுங்க. சினிமா துறையில வந்து பார்த்தீங்கன்னா டைரக்ஷன், அந்த ஸ்க்ரீன் பிளே எழுதுறவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிதுன ராசிக்காரங்களாக தாங்க இருப்பாங்க. அதே மாதிரி பத்திரிகை துறை, எழுத்துத்துறையில, தகவல் தொடர்பு நுட்பவியல், இதுல எல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க தன்னை வந்து முழுமையாக ஈடுபடுத்திக்குவாங்க. மார்க்கெட்டிங், சட்டத்துறை, மீடியா இவங்களுக்கு வந்து ரொம்பவே சூப்பராக வருங்க. அதே மாதிரி இந்த புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நம்ம நிறைய புதிய விஷயங்களை தெரிஞ்சுக்கணும், நிறைய அப்டேட் பண்ணிக்கணும், துண்டு பேப்பர் கிடைச்சா கூட அதை ஒரு கிளான்ஸ் படிச்சு பார்க்கணும் அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரங்க நினைப்பாங்க. குறிப்பாக யார் இப்படிலாம் நினைப்பாங்க அப்படின்னா அவங்களோட ஜாதகத்துல புதன் வலுவா இருந்துச்சுன்னா நினைப்பாங்க. உடனே வந்து இல்லைங்க நானும் படிக்க மாட்டேன் அப்படின்னா உங்க ஜாதகத்துல புதன் அவ்வளோ சிறப்பாக வலுவா இருக்காது. ஓகே, அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்குங்க யோசனைகள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. எந்த சூழ்நிலையிலையும் வந்து பார்த்தீங்கன்னா புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய தன்மை. அதே மாதிரி குடும்பத்தை அவ்வளோ அக்கறையாக வந்து கவனிச்சுக்குவாங்கங்க. அடுத்தவங்க கிட்ட ஈஸியாக மிங்கிள் ஆயிடுவாங்கங்க. சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி இவங்களை வந்து அப்படியே அடாப்ட் பண்ணிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். இவங்களுக்குன்னு சில டோன்ஸ், நீங்கள் எதை செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னாங்க, ஒரே சமயத்தில் நிறைய விஷயங்களை செய்யும் போது சில சமயம் அதை வந்து சரியாக செயல்படுத்த முடியாத மாதிரி ஆயிரும். அதனால ஒரு சமயத்தில் ஒரு வேலையை ஒழுங்காக செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரொம்ப யோசிக்கிறனால ஒரு சில சமயங்களில் முடிவெடுக்கிறதுல ஒரு தடுமாற்றம் இருக்கும். இதையும் நீங்கள் கொஞ்சம் மாற்றிக்கிறது நல்லதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் திருமண வாழ்க்கை வந்து பார்த்திங்கன்னா சொந்தம் இல்லாமல் நிறைய பேருக்கு பாருங்க அந்நியத்துல திருமணம் ஆகக்கூடிய அமைப்புங்க. குறிப்பா வடக்கு திசையில இருந்து வரக்கூடிய வாழ்க்கை துணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே செட் ஆவாங்க. இந்த திசை கணக்கு அப்படின்லாம் நீங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னா உங்களோட பூர்வீகத்திலிருந்து உங்க லைஃப் பார்ட்னரோட பூர்வீகம் அதுதான் வந்து திசை கணக்கெல்லாம் கரெக்டாக வரும். வடக்கு திசையிலேருந்து வரக்கூடிய வரன் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருப்பாங்க. திருமணத்துக்கு பின்னாடி பாருங்க, இந்த மிதுனராசிக்காரங்க நிறைய கோவில்களுக்கு, யாத்திரைகளுக்கெல்லாம் வந்து போயிட்டு வருவாங்கங்க. திருமணம் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தை பாக்கியத்திற்கு பிறகு இவங்க லட்சாதிபதி கோடீஸ்வரர் ஆகக்கூடிய யோகம் ரொம்பவே இருக்குங்க. ஆஹ் இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து வாழ்க்கையில நல்லபடியா ஒரு முன்னேறணும் அப்படின்னா சம்பாதிக்கிறதுல ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து தானம் பண்றதுக்குன்னு ஒதுக்கும் போது அவங்களோட வருமானம் அதிகப்படியா அதிகரிக்கும். தொழில் நல்லா முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா வாய்ப்பு கிடைச்சவங்க, வசதி இருக்கிறவங்க, அந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, வசதி இருக்கிறவங்க பசு கன்று தானம் பண்றது கோயிலுக்காகட்டும், இல்லை அப்படின்னா இல்லாதவங்களுக்கு தானம் பண்றதும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது வந்து அப்படியே சும்மா குருட்டாம்போக்கெல்லாம் சொல்ல கிடையாதுங்க. ஏன்னா உங்களுக்கு பத்தாம் இடம், பத்தாம் இடம்ங்கிறது உத்திரட்டாதி நட்சத்திரம், அது மீன ராசியா வந்துடுது. மீன ராசியில உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கான விலங்கு அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு பசுமாடு வந்துடும், ப்ளஸ் காமதேனுவும் தெய்வமா வந்துடுறாங்க. அப்ப நீங்க அதை தானம் பண்ணும்போது உங்க தொழில்ல ஆட்டோமேட்டிக்கா ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வருங்க. அதே மாதிரி திருமணத்துக்கும் நீங்க உதவி பண்ணும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல சிறப்பு இருக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்க வாக்கு கொடுக்கறத தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னா அன்னதானம் செய்யுங்க. திருமணம் வந்து ஆவணி மாசம் ஐப்பசி மாதங்கள்ல நீங்க திருமணம் பண்ணும்போது உங்க திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி திருமண வாழ்க்கை நல்லா இருக்கிறதுக்காக லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் காமாட்சி வழிபாடும் பண்ணுங்க. திருமண வாழ்க்கை திருமண வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறவங்க லக்ஷ்மி நரசிம்மரையும் காமாட்சி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யம் வந்து வருங்க. அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள் அப்படின்னு பார்த்தோம்னாங்க புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த நாட்கள்ல முக்கியமான விஷயங்களை வந்து நீங்க செய்யுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாம் எண், ஆறாம் எண் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. உங்களுக்கான ரத்தின கல், நவரத்தின கல் அப்படின்னு பார்த்தோம்னா வைரம், இல்லை என்னால் வைரம் போடுற அளவுக்கு எங்களுக்கு வசதி இல்லைங்க அப்படின்னா அதுக்கான ப்ரீஷியஸ் சப்ரீஷியஸ் ஸ்டோன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா உபரத்னம்னு சொல்லுவாங்க. அது வந்து ஜிர்கான் அப்படின்ட்டு. அதுவும் பார்க்கறதுக்கு பாருங்க வைரம் மாதிரியே இருக்கும். அதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். குறிப்பா உங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் வலுவாக இருக்கிற பட்சத்துல இது போட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பா இருக்குங்க. அதே மாதிரி அமதிஸ்ட்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டோன் இருக்குங்க, அதையும் நீங்க பயன்படுத்தலாம். நீங்க வந்து வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா போற்றி அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. பணவரவு நல்லா இருக்கணுமா, திங்கக்கிழமை கருமாரி அம்மன் வழிபாடு பண்ணணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு மிதுனத்துக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம்னு சொல்வோம். அந்த தனஸ்தானாதிபதி யாரா வந்துடுறாங்கன்னா உங்களுக்கு சந்திர பகவான். அதுவும் அது நீர் ராசி, அதனால மாரியம்மன், குறிப்பா கருமாரியம்மன், கருமாரியம்மன் வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். சொத்துக்கள் சேரணுமா, லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் நல்லா கிடைக்கணுமா அப்படின்னா மகாலட்சுமி தாயார் வழிபாடு வெள்ளிக்கிழமைகள்ல பண்ணுங்க. முடிஞ்சா அன்னைக்கு மொச்சை தானம், வெள்ளை மொச்சை வாங்கி வேக வச்சு தாளிச்சு லக்ஷ்மி தாயாருக்கு படைச்சிட்டு அதை வந்து தானம் பண்ணுறது சிறப்புங்க. கடன் தீரணுமா விநாயகருக்கு புதன்கிழமை அருகம்புல் சாட்சி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி உளுந்து பொங்கல் உளுந்து பொங்கல் படைச்சி நீங்கள் வழிபாடு பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன் தீரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். உங்கள் வாழ்நாளில் ஒரு தடவையாவது நீங்கள் போக வேண்டிய கோவில், வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா பழனி முருகன். பழனி முருகனை வாழ்நாளில் ஒரு தடவையாவது போய் நீங்கள் வழிபட்டு வர உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கான குணநலன்கள் எப்படி இருக்கும், என்ன மாதிரிலாம் என்ன வழிபாடுகள் பண்ணலாம், அவங்க எப்படிலாம் அவங்க லைஃப் ஸ்டைலை வந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இதெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. ஒவ்வொரு கிரகங்களும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி சில சில மாற்றங்கள் மட்டுமே இருக்குங்க. நீங்கள் இன்னும் உங்களோட ஜாதகத்தை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சி வைங்க. அது மட்டும் இல்லாமல் பாருங்கள், ஜோதிட கிளாஸ் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ புது வகுப்பு அப்படிங்கிறது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்க போகிறோங்க. அதாவது அடிப்படை விஷயங்களை பற்றி தெளிவாக சொல்லித்தரோம். உங்களுக்கு ஜோதிடம் வந்து தெரிஞ்சிருந்தாலுமே ஒரு அடிப்படைங்கிறது ரொம்ப முக்கியங்க. அதனால் அடிப்படை ஜோதிடம் இல்லை எனக்கு ஜோதிடத்தை பற்றி ஆனா உனா கூட தெரியாதுங்க அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கிளாஸில் அட்டன் பண்ணுங்கள். அடிப்படை விஷயத்த தெளிவாக இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு யாருமே இன்ட்ராக்டிவ் ஒயிட் போர்டு வச்சு பேனல் வச்சு யாரும் சொல்லிக் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். தெளிவாக விளக்கப்படங்களோட கோள்களோட நிலையை வந்து உங்களுக்கு ஒரு மேப் மாதிரி போட்டு காமிச்சு விளக்கமாக தெளிவாக சொல்லித்தரலான்னு இருக்கும். நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணணுன்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.